இப்படி இருந்த தேம்ஸ் நதி வெறும் அறுபதே வருஷத்துல இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? லண்டன்ல பிரபலமான தேம்ஸ் நதி ஒரு மீன் கூட உயிர் வாழ முடியாத அளவுக்கு அது மோசமா இருந்துச்சுங்க. பயாலஜிக்கலி டெட்டுன்னு சொல்லி அதை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனா வெறும் அறுபது வருஷத்துல ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேம்ஸ் நதி தான் உலகத்திலேயே மிக சுத்தமான அழகான நதின்னு பெயர் வாங்குச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, நூத்தி பன்னெண்டு வகையான மீன்கள் மற்றும் தொண்ணூத்தி அஞ்சு வகையான பறவை இனங்கள் அந்த நதியில வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. அது எப்படி அவங்க ஒரு இறந்த நதியை உயிர்ப்பிக்க முடிஞ்சுது? இத ஆங்கிலத்துல ரிப்பேரியன் பஃபர் ரீஸ்டோரேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஆற்றங்கரை ஓரமா மரங்களை நட்டு பசுமை உருவாக்குவது. அப்ப என்ன ஆகும்னா அந்த மரங்களோட வேரும் அதை சுத்தி இருக்கிற மண்ணும் ஒரு இயற்கை சுத்திகரிப்பு அமைப்பாவே மாறிடுங்க. ஆற்றங்கரையே ஒரு பசுமை சுவர் மாதிரி செயல்படும். அந்த பசுமை சுவர் வந்துங்க அந்த நதி உயிர் பெறுவதற்கு தேவையான ஒரு சுற்றுச்சூழலை அந்த இடத்துல உருவாக்கி அதற்கான பூச்சி இனங்கள், நுண்ணுயிர்கள், பறவைகள், செடிகள், கொடிகள்னு அந்த இடத்தையே ஒரு இயற்கையே அங்க கூடி வந்து அந்த நதிக்கு உயிர் கொடுக்கிற மாதிரி ஒரு.